ஐந்து ஆண்டு பெருமைக்கான போராட்டம், மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரை. ஒரு சிறிய இந்திய பிராண்ட் ஐம்பத்தி மூன்று பில்லியன் டாலர் நிறுவனத்தை எப்படி வென்றது என்பது இங்கே. இருபது இருபது மைனஸ் இல் பிளெண்டர்ஸ் பிரைடின் தயாரிப்பாளர்களான உலகளாவிய நிறுவனமான பெர்னோட் ரிகார்ட், இந்தூரைச் சேர்ந்த ஜே.கே. எண்டர்பிரைசஸ் மீது அதன் விஸ்கி பிராண்டான லண்டன் பிரைட் தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. பிரைட் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது வர்த்தக முத்திரை மீறல் என்று கூறி, அந்த பிராண்டை மூட வேண்டும் என்று கோரியது. ஐந்து ஆண்டுகள் ஓயாத போராட்டத்தில், பெரும்பாலான உள்ளூர் வணிகங்கள் உலகளாவிய நிறுவனங்களிடம் சரணடைந்த நிலையில், ஜே.கே. எண்டர்பிரைச போராடியது. மாவட்ட நீதிமன்றத்தில் வென்றது, உயர் நீதிமன்றத்தில் மீண்டும் வென்றது, இறுதியாக இந்திய உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த போராட்டத்தை கொண்டு சென்றது. பதினான்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று, பிரைட் என்பது ஒரு பொதுவான வார்த்தை, அதை எந்தவொரு நிறுவனமும் சொந்தம் கொண்டாட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. எந்தவொரு உலகளாவிய நிறுவனமும் இந்தியாவின் உள்நாட்டு பிராண்டுகளை மிதிக்க முடியாது என்ற சக்தி வாய்ந்த செய்தியை இது அனுப்புகிறது. இந்த வழக்கு இந்தியாவிற்காக உருவாக்க வேண்டும் என்ற எனது உறுதியை வலுப்படுத்துகிறது, மேலும் உள்நாட்டு தொழில் முனைவோர் உலக அரங்கில் தலைநிமிர்ந்து நிற்க முடியும் என்பதை நிரூபிக்கிறது என்கிறார் ஜே.யு.கே. லிக்கர்ஸ் இயக்குனர் கரண்வீர் சிங் சாப்ரா. நீதி அசல் தன்மையை பாதுகாக்கிறது என்பதற்கும், மிகச் சிறியவர்கள் கூட மிகப் பெரியவர்களை தோற்கடிக்க முடியும் என்பதற்கும் இது ஒரு சான்று.